கடந்த பத்தாண்டுகளில் நாட்டின் உள்கட்டமைப்பு வேகமாக வளர்ச்சியடைந்துள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மத்தியில் பாஜக அரசு பொறுப்பேற்று பதினோரு ஆண்டுகள் நிறைவடைந்ததை தொடர்ந்து அவர் எழுதியுள்ள ஒரு சிறப்பு கட்டுரையில் கடந்த பதினோரு ஆண்டுகளில் மூலதன செலவு கணிசமாக அதிகரித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டில் பதினோரு லட்சத்து இருபதாயிரம் கோடி ரூபாயை எட்டியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். கடந்த பத்தாண்டுகளில் நாட்டில் உள்கட்டமைப்பு வேகமாக வளர்ந்துள்ளதாக கூறியுள்ள அமைச்சர், கிட்டத்தட்ட ஐம்பத்தொன்பதாயிரம் கிலோமீட்டர் நெடுஞ்சாலைகள் கட்டப்பட்டுள்ளன என்றும் முப்பத்தி ஏழாயிரத்து ஐநூறு கிலோமீட்டருக்கும் அதிகமான ரயில் பாதைகள் அமைக்கப்பட்டுள்ளன என்றும் தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் மாற்றம் குறித்து பேசுகையில் இந்தியாவின் டிஜிட்டல் பொது உள்கட்டமைப்பு உலகளாவிய அளவுகோலாக மாறியுள்ளது என்று அமைச்சர் கூறினார். சமீபத்தில் திறக்கப்பட்ட செனாப் மற்றும் ஆஞ்சி பாலங்கள் நவீன பாரதத்தின் சின்னங்கள் என்று அவர் பாராட்டினார். ஒரு புதிய பாரதம் உருவாகி வருவதாகவும் அங்கு முன்னேற்றம் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் மட்டுமல்ல கண்ணியம் மற்றும் வாய்ப்பிலும் அளவிடப்படுகிறது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் உள்கட்டமைப்பு, டிஜிட்டல் மற்றும் சமூக துறைகளில் பொது முதலீட்டில் ஏற்படும் இந்த எழுச்சி மிகவும் தெளிவாக தெரிகிறது என்று குறிப்பிட்டுள்ள அமைச்சர், ஐநூற்று முப்பது மில்லியனுக்கும் அதிகமான ஜன்தன் கணக்குகள் திறக்கப்பட்டுள்ளன என்றும் இது ஐரோப்பாவின் மக்கள் தொகையை விட அதிகம் என்றும் தெரிவித்துள்ளார்.